ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அந்த கிச்சனுக்குள்ள போகையில எப்படி இருக்கு டீச்சர்?
கிச்சனை விரும்புறவங்களுக்கு கூட ஒரு வெறுப்பு, கண்டிப்பா ஒரு வெறுப்பு.
கடுப்பாகுதுல.
எனக்கு சமையல் பிடிக்காம போனதுக்கு காரணமே தோசை சுடுறது தான்.
சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது.
தோசை சுடுறது மாதிரி ஒரு போரிங்கான வேலை இருக்கவே முடியாது சார். அது வந்துட்டு நம்ம ஊத்திடலாம், ஷேப் கரெக்ட் ஷேப்ல ஊத்தணும்.
நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ, முகத்தை மூடி சிரிச்சா இன்னும் அழகா இருக்கீங்க.
வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். கஷ்டப்பட்டு வச்சு நம்ம எல்லா சைடும் ஆங்கிள் பார்த்து எடுத்தாலும் பிஞ்சிரும்.
ஏங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
ஃபேமிலில எல்லாருக்கும் தோசை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது அந்த தெவிட்டிடும், அந்த ஸ்மெல்லு. திகட்டிடும், ரொம்ப திகட்டிடும்.
திகட்டிடும்,
அந்த ஸ்மெல்லே பிடிக்காம போயிடும். அதுக்கு மேல போய் அதை வச்சு சாப்பிடணுன்ற ஒரு எண்ணமே இருக்காது.
சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா சமைக்கணும், நல்லா டிஷ் பண்ணணும்னு போனாக்கா போயிட்டு வந்து பார்க்கும்போது கறி அள்ளி போட்ட மாதிரியே இருப்பேன். பார்க்க
உலகில பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது.
வந்திருக்காரு
வந்திருக்காரு. அவர் ரொம்ப சமையல்ல ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதுக்காகவே எனக்கு ஒரு 2 நாள் எங்கன்னா விட்டுட்டு போயிடும்னு பாக்குறேன்.
பையன் எனக்கு ரோஸ்டா போடும்பான். அப்போ ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் பண்ணி பண்ணி அப்படியே 30 வருஷமா வெறுத்து போயிடுச்சு.
என்ன எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்துறீங்களா அவ்வளவுக்கு அவ்வளவு நான் வளர்ந்துகிட்டே இருப்பேன்.
ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பேன், கெளுத்து மீன் வரும். வந்தோடனே குழம்பு வைக்கணும் அப்படிம்பாங்க.
கொப்பம் தாமிரபரணி தலைமுழுக்கும்
உடனே ஆஃப் டே லீவ் போட்டுட்டு குழம்பு வைக்கிறதுக்காக லீவ் போடுவேன்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன்.
கெளுத்தி மீன் என்ன மீன்? கெளுத்தி மீன் செஞ்சு கொடுக்க பத்தி பேசுறாங்க. நீங்க ஆஃப் டே லாஸ் ஆஃப் பே பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன எழவி அது?
இன்னைக்கு வருது அந்த பக்கமா, அவர் பிரியப்படுறாரு. டக்குன்னு போங்கடா ஸ்கூல்ல எழுத்து முடுங்கடா, டேய் ஒரு ஆஃப் டே லீவ் விடான வீட்டு.
நீங்களா யாருடா? How do I tell you?
முதல்ல கணவரை கவர்வது சமையல் தான், சமையலால் தான் கவர முடியும்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
சமைக்கிறதுல எனக்கு வெறுப்பு இதுவரையிலும் வந்தது கிடையாது. அது எனக்கு கடமை.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அவங்களுக்கெல்லாம் சமைக்கணும், அவங்களுக்கு செய்யணுன்ற என்னோட கடமை அது. நான் செஞ்சுதான் ஆகணும். வேற எங்க போய் சாப்பிடுவாங்க?
ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
கல்யாணம் பண்ணிட்டு தோசை மட்டுமா சுடுவோம்?
என்ன கையில இருக்க?
நான் போடுறேன். மணிக்கு எழுந்தா 6 மணிக்கு முடிச்சிடலாம். 6 மணிக்கு எழுந்தா 7 மணிக்கு முடிச்சிடலாம்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சமையலை தவிர மற்ற வேலை எல்லாமே கஷ்டமான வேலை தான் சார்.
நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
நுழையிறப்ப அவனுக்கு பிடிச்ச சிக்கன் 65 பண்ணி ஒரு டீயை போட்டு அவன் கையில கொடுக்கறப்ப
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
அவன் முகத்துல இருக்கிற மகிழ்ச்சி ஒரு தாயா I enjoy that.
இருக்கும்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
சார், நீங்க பாத்ரூம் சிங்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து கிச்சன் சிங்கர்.
Kitchen singer.
இதோ தவறுங்க. நான் என்னங்க அர்த்தம்? இருங்க, எப்ப பேசிட்டே இருக்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் சமைச்சப்பெல்லாம் ஐயோ இந்த தோசையோட நிறுத்திடுவாரா அப்படின்னு தோணும். நான் எண்ணிருக்கேன்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சார் உண்மை, கல்யாணம் ஆன புதுசுலலாம் நான் பயந்துருக்கேன், ஐயோ இத்தனை தோசை சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
போருமாங்க போருமாங்க அப்படின்னு கேட்பேன். எங்க அம்மா திட்டுவாங்க, ஆம்பளைங்களுக்கு போடும்போது போருமான்னு கேட்க கூடாது அப்படி.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
கணவர் இவங்க கையில சாப்பிடுறது நல்லதா இல்ல குக்கோட கையில சாப்பிடுறது நல்லதா?
இவங்க கையில சாப்பிடுறதா.
ஏன்?
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
வேலையும் பார்த்து கொண்டு சமையலும் செய்வது எவ்வளவு சிரமமாக இருக்கு?
ஒரு ஏர்லெஸ் பலூன் மாதிரி இருக்கு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
சாயந்தரம் அதை திறந்து அந்த க்ளீன் பண்ணும்போது இருக்கிற வேதனை இருக்குது பாருங்க. அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு ரெண்டு சாத்தலாமான்னு இருக்கும். அதுலயே
நெக்ஸ்ட் ரெஸ்ட்,
அதுலயே கருவேப்பிலை, அதுலயே தக்காளி எல்லாத்தையும் போட்டிருக்கோம். அந்த சிங்க்குள்ள போட்டாலும் சிங்க்கு அடைச்சிக்கும். அந்த நேரத்தில் அதை தூக்கி டஸ்ட்பின்ல போட்டு வந்து அந்த கழுவுற வெறுப்பு இருக்குது பாருங்க.
போங்கடா லவுடிங்கப்பா.